இந்த ஆலய வரலாற்றை பார்ப்பதற்கு முன் புதிதாக வரும் நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். அப்பொழுதுதான் நாம் தினந்தோறும் பதிவிடும் ஆலயங்களின் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் மற்றும் ஷேர் செய்யவும். வாருங்கள், இந்த ஆலயத்தின் மகிமையை பார்க்கலாம். தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்க போகும் ஆலயம் குமரன் குன்று மலை மீது அமைந்துள்ள ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த ஆலயம் சென்னை குரோம்பேட்டையில் அமைந்துள்ளது. தென்னகத்தில் ஆயிரக்கணக்கில் ஆறுமுகனுக்கு கோவில்கள் அமைந்துள்ளன. அவற்றினுள் மேதா விலாசமும் மேலான அருள்வாசமும் கொண்ட ஆலயம் குமரன் குன்று ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் கோவிலும் ஒன்று என்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த பகுதிக்கு விஜயம் செய்த காஞ்சி மகா பெரியவர் குன்று இருக்கும் இந்த இடத்தினை கண்டு இக்குன்றில் முருகன் கோவில் அமையும், அது குறைகளை தீர்க்கும் புண்ணிய தலமாக விளங்கும் என்றார்.
கார்த்திகையின் பாலகனே வேல் முருகையா.
அவர் கூறியதை சிரம் தாழ்த்தி ஏற்ற முருக பக்தர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த குன்றை சீர்படுத்திய போது ஒரு வேல் கிடைத்தது. முருகப்பெருமானே வழங்கிய உத்தரவு என்று எண்ணி அதை வழிபாடு செய்து வந்தனர். பிறகு பல நல்லவர்களின் முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீ சுவாமிநாத சுவாமியை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகத்தையும் நடத்தினர். அதன் பிறகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலும் பல தெய்வ சன்னதிகளும் உருவாகின. மலை மீது அமைந்த இந்த முருகன் கோவில் மத்திய சுவாமி மலை என்று அழைக்கப்படுகிறது. மலை மேல் உள்ள கோவிலின் கருவறையினுள் ஸ்ரீ முருகப்பெருமான் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி என்ற திருநாமத்துடன் வடக்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றார். பால வடிவாக வலது கரத்தில் தண்டம் தாங்கியும் இடது திருக்கரத்தை இடது தொடையை தொட்ட வண்ணம் பூருகஸ்தமாக கம்பீரமாக வடிவில் காட்சி தருகிறார். மிக அபூர்வமாக முருகப்பெருமானுக்கு எதிரில் யானை வாகனம் காட்சி தருகிறது. காண்பவருக்கு எல்லாம் களிப்பை வழங்கும் குமரன் குன்று முருகப்பெருமான் குறைகளை தீர்ப்பதில் தாயாக விளங்குபவன். தன்னை வணங்கும் மக்களின் குறைகளை தீர்க்கவென்றே இறைவன் எடுப்பது மூன்று வடிவங்கள். அவை போக வடிவம், வேக வடிவம், யோக வடிவம். ஈசன் இவற்றை தனித்தனியே எடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. ஆனால் மூன்று வடிவமும் ஒருங்கே அமைந்தவர் முருகப்பெருமான் மட்டுமே. குமரன் குன்று முருகப்பெருமான் போக வேக யோக வடிவமானவன். இவனை வழிபட எல்லா இன்பங்களும் கிட்டும், உங்களின் எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். குமரனாகிய முருகன் குடியிருக்கும் குன்றம் என்பதால் தலம் குமரன் குன்றம் என்று அழைக்கப்படுகிறது. சித்திரை பிறப்பின் போது இங்குள்ள நூத்தி இருபது படிகளுக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. அன்று சுவாமி ஊஞ்சலில் எழுந்தருளுவார். மலை கோவில்களான திருநீர்மலை, திரிசூலம் ஆகிய தலங்களுக்கு மத்தியில் இந்த கோவில் அமைந்துள்ளது.
மலை அடிவாரத்தில் சித்தி விநாயகர், இடும்பன் சன்னதி இருக்கிறது. இங்குள்ள காளி ஜெயமங்கள தன்மகாளி என்று அழைக்கப்படுகிறாள். தன்னை வேண்டுபவர்களுக்கு வெற்றியையும் மங்களமும் சாந்தமாக தருபவள் என்பதால் இவளுக்கு இந்த பெயர் வந்தது. பௌர்ணமியில் இவளுக்கு விசேஷ பூஜை செய்யப்படுகிறது. கந்த சஷ்டியின் போது சூரசம்காரம் முடிந்ததும் முருகன் யானை வாகனத்தில் புறப்படுகிறார். மலையிலேயே வற்றாத குமார தீர்த்தம் இருக்கிறது. ஆடி, தைக்கிருத்திகை, திருக்கிருத்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய நாட்களில் சுவாமி மலையை கிரிவலம் வருகிறார்கள். திருமணம், புத்திர தோஷம் நீங்க இந்த தல முருகனிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். இங்குள்ள முருகன் வடக்கு திசை நோக்கி இருப்பதால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் உண்டாக இவருக்கு மங்கள பொருட்கள் படைத்து வேண்டிக் கொள்கிறார்கள். எனவே இதுவரை பக்தர்கள் ஐஸ்வர்ய முருகன் என்றும் அழைக்கிறார்கள்.
படை சூழ்ந்திருக்க அன்பர் படை தேடி.
முருகன், சிவன், அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திகடன் நிறைவேற்றுகிறார்கள். இந்த ஆலயம் காலை ஆறு முப்பது மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். இதுதான் இந்த ஆலயத்தினுடைய பெருமைகளாகும். இந்த ஆலயத்தின் வரலாறு உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.